Rajalakshmi Eduverse. இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே Data Science அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick Mayakumar. Telegram இந்த ஆப்பை பற்றி பல பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அப்பேற்பட்ட அந்த அப்ளிகேஷனை இனிமேல் இந்தியாவில் நாம் யாரும் பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்பட்டால் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட நிலைமை இப்போ கிரியேட் ஆயிருக்கு. ஆக்சுவலாக அதோட சிஇஓ சமீபத்தில் மாட்டினாப்பில் அரெஸ்டே பண்ணியிருக்காங்க. இதை சார்ந்து தான் இந்தியாவில் இந்த சீன செயலிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அதோட தொடர்ச்சியாக இந்த ஒரு ஆப்புக்கும் தடை விதிக்கப்படலாம் அப்படின்னு பேசப்பட்டு இருக்கு. ப்ரோ, அதெல்லாம் சைனீஸ் ஆப், அதனால் ஓகே. ஆனால் டெலிகிராம் சைனீஸ் ஆப்பே இல்லையே, அப்புறம் எதுக்கு இதை தடை விதிக்கிறதை பற்றி பேசிகிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போறீங்க மக்களே. ரைட்டு, ஸ்க்ரீனில் தெரியுதார்ல, முப்பத்தி ஒன்பது வயதான Pavel Durov, இவர் தான் அந்த டெலிகிராம் இருக்குது பாருங்க மெசேஜிங் ஆப்பு, இதோட சிஇஓ, சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். இவர் சமீபத்தில் ஒரு பிரைவேட் ஜெட்டில் ஏறி இந்த பிரான்ஸோட பாரிஸில் இருக்க லீ புர்காட் அப்படின்ற ஏர்போர்ட்டில் போய் லேண்ட் ஆயிருக்காரு. லேண்ட் ஆன கையோடு இவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இவ்வளோ பெரிய ஒரு விஐபிங்க இந்த மனுஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டெலகிராமை உலகம் முழுக்க அவ்வளோ பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு மெசேஜிங் ஆப்போட சிஇஓக்கு இந்த நிலைமை அப்படின்னா உலகம் முழுக்க பரபரப்பு தொற்றிக்கொள்ளாமையா இருக்கும். கிரிமினல் யூசஸ் ஆஃப் டெலகிராம்னு சொல்லிட்டு தான் இவர் அரெஸ்டே பண்ணியிருக்காங்க. அதாவது failure to cooperate with law enforcement. ஒரு ஒரு நாடுக்கும் ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கும். அந்த சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கிட்டால் அந்த குறிப்பிட்ட கண்ட்ரியில் அந்த குறிப்பிட்ட சேவையை எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் வழங்கலாம். ஆனால் இந்த டெலிகிராம் பார்த்தீங்கன்னா இது போல் எந்த சட்டத்திட்டத்தையும் மதிக்காமல் அவங்க பாட்டுன்னு இஷ்டத்துன்னு பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால தான் நாங்கள் அந்த சிஇஓ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா France கவர்மெண்ட் இப்போ சொல்லியிருக்கு. இதில் மூன்று முக்கியமான குற்றச்சாட்டுகள் அடுக்கிறாங்க. ட்ரக் டிராஃபிக்கிங், அதாவது இந்த போதைப் பொருட்கள் சார்ந்த ட்ரேடு, இந்த இல்லீகலான ஸ்மக்லிங் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்காக இந்த டெலிகிராம் ஆப்பை தான் நிறைய பேர் பயன்படுத்தியிருக்காங்க. இதை அந்த ஆப்பை சேர்ந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்க கண்டிக்கவே இல்லை, விட்டாங்க அப்படின்னு முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவதா, இந்த குழந்தைகள் சார்ந்த ஆபாச படங்கள் இருக்குல்ல, இது பயங்கரமாக சர்க்குலேட் ஆகிறதுக்கு இவங்க தான் காரணகர்த்தாவாக இருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது குற்றச்சாட்டாக முன்வைக்கிறாங்க. மூணாவது குற்றச்சாட்டு, நிதியியல் சார்ந்து நிறைய மோசடிகள் நடக்குது பாருங்க. அதாவது இந்த நம்பர் அந்த நம்பர்னு சொல்லிட்டு ஓடிபி நான் பேஸ் பண்ணலை, இந்த டெலகிராமை பேஸ் பண்ணியே நிறைய ஸ்கேம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் இவங்க தான் பொறுப்பேற்கணும்னு இந்த மூன்று குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து அடுக்குது France கவர்மெண்ட்டு. டெலிகிராம் சிஇஓவே தூக்கிட்டாங்க. ஸோ டெலிகிராம் மேனேஜ்மெண்ட்லேருந்து எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் வராமையா இருக்கும், அவங்க வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, தொழில் தரம்னு சொல்லுவாங்க, அதாவது இண்டஸ்ட்ரி கிரேடுன்னு சொல்லிட்டு, இதுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நாங்கள் மேம்படுத்திக்கிட்டு இருக்கோம், இன்னும் முழுமை பெறுறாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே இது போலலாம் அரெஸ்ட் வரைக்கும் போனீங்கன்னா எப்படி? ஒரு தளம் தவறாக பயன்படுத்தப்படுது அப்படின்னா அதுக்கு நீங்கள் கம்பெனி தான் கை காட்டுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உதாரணத்துக்கு யூடியூப்ன்ற ஒரு பிளாட்ஃபார்ம், இதில் தப்பான கான்டென்ட் ஏதாவது போடப்பட்டு அது சமூக சீர்கேடுக்கு வித்துடுது அப்படின்னா யூடியூபோட சிஇஓவை அரெஸ்ட் பண்ணுவாங்களா? புரியுதா மக்களே? இதைத்தான் அவங்க கேட்குறாங்க. ஸோ ஒரு பிளாட்ஃபார்ம் தப்பாக பயன்படுத்தப்படுதுன்னா அது யூஸரை முதல்ல டார்கெட் பண்ணுங்கள், அதை விட்டு கம்பெனி டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. இதை கொஞ்சம் கூட எங்களால் ஏற்றுக்க முடியல. மறைப்பதற்கு சிஇஓ கிட்ட எதுவுமே கிடையாதுங்க, அந்த மனுஷன் டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்காரு அப்படின்னு கம்பெனி சைடில் சொல்கிறாங்க. டெலகிராமோட அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இதை தான் இப்போ பல பேரும் ஸ்டேட்டஸாக வச்சுக்கிட்டு இருக்காங்க. டெலிகிராம் யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்க எங்கள் தலைவருக்கு இப்படி ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் அவங்க கொந்தளிச்சிட்டு இருக்காங்க. இந்த சிஇஓ துரோ இருக்கார்ல, இவர் அடிக்கடி யூரோப்புக்கு பயணம் மேற்கொள்கிற பர்சனுங்க. ஆனால் அப்போல்லாம் தூக்காமல் இப்போ தூக்கியிருக்காங்க. யூரோப்பியன் யூனியன் லாஸ் இருக்குல்ல, இதன்படியே தான் இவர் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காராம். குறிப்பாக இந்த ஐரோப்பாவில் இருக்க டிஜிட்டல் சர்வீசஸ் ஆக்ட் இருக்குல்ல, அதாவது டிஜிட்டல் சேவை வழங்குற ஒவ்வொரு கம்பெனிஸும் இந்தந்த விதிகளெல்லாம் கட்டாயம் ஃபாலோ பண்ணி ஆகணும்னு ஐரோப்பாவில் பெரிய விதிகள் இருக்குது, ஒரு சட்டத்திட்டமே இருக்குது. அது எல்லாத்தையும் இவர் கடைபிடிச்சிட்டு தான் வந்திருக்காரு. To ensure a safe accountable online environment, இந்த ஒரு விஷயத்தை தான் இந்த ஆக்ட் எல்லாமே உணர்த்துது. அதைத்தான் இவரும் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருக்காரு. உலகம் முழுக்க பில்லியன் யூசர்ஸை வச்சிருக்க இந்த பிளாட்ஃபார்முக்கு நீங்கள் இது போலாம் சிஇஓவை அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது எங்களுக்கு எந்த அளவுக்கு குட்வில் அடிபடும், அந்த ஒரு நற்பெயர் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு பாழாகும், இதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களான்ற மாதிரி தான் டெலிகிராம் சைடில் இப்போ சொல்லப்பட்டிருக்கு. இந்த துருவ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பில் சிட்டிசன்ஷிப்பை ஹோல்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் அதோட சிட்டிசன்ஷிப் இருக்குது, ஃப்ரான்ஸு இதோட சிட்டிசன்ஷிப்பும் இருக்குது. இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காருல அதே ஃப்ரான்ஸில். ஆனாலும் தன்னோட குடிமகனாக தான் ரஷ்யா இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் ப்ரோ ஸ்கெட்சில் சம்மந்தமே இல்லாமல் ரஷ்யா உள்ளே வருதுன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யாவுக்கு தான் பெரிய சம்மந்தமே இருக்குது. போக போக சொல்கிறேன். ஃப்ரான்ஸ் கிட்ட ரஷ்யா இப்போ விளக்கம் கேட்டிருக்காங்க, எதுக்காக இப்போ நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க, இந்த விளக்கத்தை நீங்கள் தெளிவாக கொடுத்தே ஆகணும்னு ரஷ்யா ஒரு பக்கம் முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு மத்தியில் பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் இருக்கார்ல, அவர் விளக்கம் கொடுத்துருக்காருங்க. ஒரு சிஇஓ அரெஸ்ட்டு, ஆனால் ஒரு நாட்டோட அதிபரே விளக்கம் கொடுக்குறாருன்னா அந்த பர்சனோட முக்கியமான நபர்னு பாருங்க. இவரோட அரெஸ்ட் இருக்குல்ல, இதில் அரசியல் நோக்கம் எதுவுமே கிடையாது. ஆனால் சமூக வலைதளங்கள் முழுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய வதந்திகள் சுற்றிக்கிட்டே இருக்கு. இவர் இதுக்காக தான் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருப்பாரு, பொலிட்டிக்கல் மோட்டிவ் தான் பின்னாடி இருக்குன்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. லாஃபுல் ஃப்ரீ ஸ்பீச் இருக்குல்ல, இதை பிரான்ஸ் எப்போவுமே காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை, ஆனால் வரையறைக்கு உட்பட்டது அப்படின்றாரு. நீதிபதிகள் கையில் தாங்க இதுக்கப்புறம் இறுதி முடிவு, நான்லாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது உலக தலைவர்கள் இப்போ கடுப்பில் இருக்காங்களே பிரான்ஸ் செஞ்ச இந்த செயலால் சில தலைவர்களை சொல்கிறேன், அதனால் அவங்களுக்கெல்லாம் மறைமுகமாக சொல்கிற மாதிரி தான் நான் இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது, ஜட்ஜஸ்லாம் முடிவு பண்ணிக்கிட்டோங்க இந்த வழக்கில் என்ன அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றாரு.
இதில் இந்த ஒரு லைனை மட்டும் நல்லா கவனிச்சு பாருங்க. அரசியல் நோக்கம் எதுவுமே இல்லைன்றாங்களே, இதைத்தான் எல்லாருமே கவனிச்சு நல்லா பார்க்கணுமே. ஏன்னா யுக்ரைன் ரஷ்யா வாருக்கு பிற்பாடு ரஷ்யாவை பிரான்ஸ் எந்த அளவுக்கு பகைச்சிக்கிட்டாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ரஷ்யாவை டைரெக்டாக வந்து நீங்கள் விளக்கம் கொடுங்க அப்படின்னு அந்த சிஇஓ சார்ந்து கேட்குறாங்கன்னா ரஷ்யா அந்த நபரை எப்படி பார்க்குறாங்க, இதுலேயே உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் கிடச்சிருக்கும். பிரான்ஸ் இப்போ இந்த ஒரு மறைமுக ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்களே, சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு அரசியல் நோக்கம் இல்லைன்றாங்க. Okay right. Elon Musk இந்த மனுஷன் வாய் திறக்காமல் இருப்பாரா? பேசிட்டாருங்க. இப்போ ஒரு ஹேஷ்டேக்கை பயன்படுத்திருக்காப்புல ஃப்ரீ பாவல் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவர் எக்ஸ் தளத்தோட பிதாமகனே. எக்ஸ் தளத்தில் முழுக்க முழுக்க சொல்கிறது எல்லார் கருத்துக்களும் ஓப்பனாக இருக்கணும், கருத்து சுதந்திரத்தை என்னோட தளம் எப்பவுமே பாதுகாக்கணும்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் டெலிகிராம் இருக்குல்ல, அது சார்ந்து அந்த சிஇஓ சொல்கிறது இதே விஷயம் தான். மஸ்க் என்ன சொல்கிறாரு, கருத்து சுதந்திரத்தை நசுக்கிற மாதிரி தான் இவரோட கைது அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஆனால் ரெண்டாயிரத்தி முப்பதுல ஐரோப்பாவில் ஒரு சட்டமே கூட வரலாம். அதாவது மீம் யாரா போடுறாங்கன்னா அந்த மீமுக்கு லைக் பண்ணுறாங்களே அவங்கள கூட பிடிச்சவங்க மரண தண்டனை கொடுக்கலாம். இது போலலாம் ஐரோப்பாவில் சட்டத்திட்டம் வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, யாரு கண்டா அப்படின்னு சர்க்காசமாக இவர் இது போல் போஸ்ட்டை போட்டிருக்காரு. இதை தாண்டி மஸ்க் என்ன பண்ணுறாப்புல, இந்த சிஇஓவோட அரெஸ்ட்டை எதிர்த்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு இருக்குல்ல எஸ்தலம் முழுக்கவும், அதில் இவருக்கு பிடிச்ச கமெண்ட்ஸ்லாம் எடுத்து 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 லைக் பண்ணிக்கிட்டு இருக்கார், ரீட்வீட் பண்ணிட்டு இருக்காரு ஃபுல்லாக. பார்த்தீங்களா, கரெக்டாக சொல்லியிருக்கீங்க, சூப்பருங்க, வெல் செட் அப்படின்னு எல்லாரும் பாராட்டிக்கிட்டு இருக்காரு. அதாவது கைதை எதிர்த்து யார் யார் பதிவிடுறாங்களோ அந்த பதிவுகள் எல்லாத்துக்கும் இவர் பாராட்டு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக பவல் துருவ் சார்ந்து ரஷ்யா டைரெக்டாக கிளம்புறாங்கனால அதுக்கான காரணம் இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். வேற எதுவும் இல்லை, ரஷ்யாவில் பிறந்தவர் தான் நம்ம பவல். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் தான் இந்த டெலிகிராம் இருக்குல்ல, இதை நிறுவுறாருங்க. ஸோ இவர் இல்லைன்னா டெலகிராமே கிடையாது. இவர் நிறுவி கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா செம பீக்கு அந்த இடங்கள்ல முழுக்க முழுக்க. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா என் டு என் என்கிரிப்ஷன் சொல்லுவோம் பாருங்க. அதாவது வாட்ஸ்அப்பில் இந்த வசதி இருக்குது. இப்போ இந்த இடத்துல இருந்து ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்காங்க பாருங்க, நீங்கள் சேட் பண்ணுறீங்களோ வாட்ஸ்அப் காலில் பேசுகிறீங்களோ, இந்த ரெண்டு பேருக்கு இடையில பிரிட்ஜுன்ற ஒன்று இருக்கவே இருக்காது. யாராலும் இடைமறிச்சு கேட்கவே முடியாது, நீங்கள் என்ன பேசுறீங்க ஒட்டி கேட்க முடியாது. அதான் வாட்ஸ்அப்பில் இருக்க என் டு என் என்கிரிப்ஷன் ஃபெசிலிட்டின்னு சொல்லுவாங்க. இதே ஃபெசிலிட்டி இந்த டெலகிராம்லேயும் இருக்குது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் ரஷ்யா விட்டு வெளியே கிளம்பிட்டாருங்க. இங்கே இருந்தால் நம்மளுக்கு ஆபத்து, கிளம்பிடலான்னு சொல்லிட்டு. பிறந்தது ரஷ்யாவில், ஓகேவா, பிஸ்னஸ் ஃபுல்லாக தழைத்தவங்கிறது அதே நிலப்பரப்பு சார்ந்து தான். ஆனால் அதுக்கப்புறம் ரஷ்யா விட கிளம்புறாப்புல. இதுக்கு காரணம் என்னென்னா, அப்போ இருந்த இந்த ஆளும் தரப்பு இருக்காங்களே, அவங்க இந்த ஆப்போசிஷன் கம்யூனிட்டிஸை ஃபுல்லாக நீங்கள் சப்ரஸ் பண்ணி விடுங்க, அவங்களோட பதிவுகள் சார்ந்தெல்லாம் பெருசாக இருக்க வேணான்ற மாதிரி அந்த அரசு சொன்னதாக ஒரு தகவலுங்க. ஸோ இதை இவர் செய்ய மாட்டேங்க ஏன் மாட்டேன்னு எதிர்த்திருக்காப்புல. ஸோ இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு அவர் ரஷ்யாலேருந்து வெளியேறி நம்ம துபாய் இருக்கு பாருங்க, அங்கே போய் செட்டில் ஆகிட்டாரு. அங்கே செட்டில் ஆன பிற்பாடும் சரி, இவரோட டெலிகிராம் இருக்கு பாருங்க, உலகம் முழுக்க சரியான ரீச். ஏன்னா மற்ற மெசேஜிங் ஆப்பில் இல்லாத நிறைய ஃபெசிலிட்டிஸ் இந்த டெலகிராமில் இருந்துச்சு.
ரஷ்யா, யுக்ரைன் இந்த நாடுகளில் அதிகப்படியாக பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது Telegram தான். இந்த மினிஸ்டர்ஸு, பிரசிடென்ட்ஸ் வரைக்குமே இந்த டெலகிராமில் தான் ஃபுல்லாக பல செய்திகளை தெரிவிப்பாங்க மக்களுக்கு. நம்ம எப்படி இங்கே எக்ஸ் தளத்தில் பார்க்குறோம் ஒரு தலைவரோட பதிவு, இதே மாதிரி நீங்கள் டெலிகிராம் வச்சு பாருங்களேன் அந்த பகுதிகளில். ரஷ்யாவில் மிக முக்கியமான மெசேஜிங் ஆப்புங்க, இதை மனசில் வச்சுக்கோங்க. இந்த சோவியத் யூனியன் இருக்குல்ல, இது நைன்டீன் நைன்டி ஒனில் பிளவுபட்டுச்சு. இந்த பிளவுபட்ட பிற்பாடு பதினைந்துக்கும் மேற்பட்ட நாடுகளாக அது பிரிஞ்சது பாருங்க நிலப்பரப்பு. அப்படியே ரஷ்யா, யுக்ரைன்ல அங்கேருந்து வந்தது தான். அந்த முன்னாள் சோவியத் யூனியன் கூட்டமைப்பில் இருந்த நாடுகள் பெரும்பாலும் பயன்படுத்திட்டு இருக்கிறது இதே டெலிகிராம் ஆப்பை தான் இப்போ வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த டெலகிராமை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் ரஷ்யன் அரசு தடை பண்ணிட்டாங்க. என்ன தெரியுமா காரணம் சொன்னாங்க? ஒரு குறிப்பிட்ட வழக்கு சார்ந்து யூஸரோட டேட்டாவை கேட்டோம், ஆனால் டெலிகிராம் மேனேஜ்மெண்ட் அதை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கலனா பரவாயில்ல, நாங்கள் கவர்மெண்ட்டு, நாங்கள் கேட்டே கொடுக்க மாட்டேன்றீங்கன்னா அப்புறம் நாங்கள் எதுக்காங்க ரஷ்யாவில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண அலோவ் பண்ணணும்? ஸோ நீங்களாக பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு தடை விதிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா டெலகிராமோட அப்பர் மேனேஜ்மெண்ட் இருக்காங்களே, அவங்க அது இதுன்னு பேசி கவர்மெண்ட் கூட இணக்கமாக போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தடையை நீக்கிறதுக்கு வழி அமைச்சாங்க. எஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரஷ்யாவில் தடை, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தடையை நீக்கிடுச்சு ரஷ்யா. ரஷ்யாவோட மார்க் ஜுக்கர்பர்க் யார் தெரியுமா மக்களே? இப்போ அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்கள அந்த நபர் தான். Facebook, YouTube, WhatsApp, Instagram, TikTok, WeChat இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஆப்பை கிரியேட் பண்ண சொன்னால் அதுதான் டெலிகிராம். அவ்வளோ ஃபெசிலிட்டி இந்த ஒரு ஆப்பில் இருக்குது. அதனாலே என்னவோ நிறைய பேரும் சீக்ரஸியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த ஆப்பை பயன்படுத்துவாங்க. ஃபோன் காலாக இருக்கட்டும், மெசேஜிங்காக இருக்கட்டும், வீடியோஸை சென்ட் பண்ணுறது எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அனுப்பிச்ச மெசேஜை கூட டெலிட் பண்ண முடியும்னா பார்த்துக்குங்க. அதாவது அவங்ககிட்ட இருக்க சாட் பாக்ஸில் இருக்க நீங்கள் அனுப்பிச்ச மெசேஜஸ்லாம் இருக்குல்ல, அதை நீங்கள் வேனிஷ் பண்ண முடியும். அந்தளவு ஃபெசிலிட்டியில் உள்ளே கொடுத்துருக்காங்க. தடையுமே தெரியாமல் எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. இந்த டெலகிராமில் இன்னொரு பெரிய ஒரு ஃபெசிலிட்டின்னு சொல்லணும்னா அது இல்லீகல் தாங்க, ஆனால் இது வரைக்கும் பெருசாக ஓடிட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு சினிமா சினிமா படங்களை இந்த டெலகிராமில் மாற்றி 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 ஷேர் பண்ணிப்பாங்க. அதுவும் ஹெச்டி பிரிண்ட்டில் அவ்வளோ படங்களை டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்காக அவ்வளோ குரூப் வேறு இருக்குது உலகம் முழுக்கவே. நாம் இந்த தமிழ் ராக்கர்ஸ் வந்து எப்படி பேசுவோம், இது உலகளாவிய தமிழ் ராக்கர்னு சொல்லலாம். Telegram message, phone call, video call, அது இதுன்னு எல்லாத்தையும் தாண்டி ஒரு சினிமா தேட்டர் வரைக்கும் நீங்கள் இதை பார்க்கலாம். உலகம் முழுக்க ஒன் பில்லியன் யூசர்ஸை கடந்தது தான் இந்த டெலிகிராம் மெசேஜிங் ஆப். என்னப்பா இவ்வளோ தூரம் பில்டப் கொடுக்குற, இதை தாண்டி வேறு எதனா விஷயங்கள் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அடுத்து சொல்ல போகிறது ஹைலைட்டான அந்த விஷயம் தான். இப்போ குரூப் சாட்ஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் பேசுறது ஷேர் பண்ணுறது நடந்துட்டு இருக்கோம். இது வாட்ஸ்அப்பில் அதிகபட்சம் ஆயிரத்தி இருபத்தி நாலு பேராக மெம்பர்ஸ் ஆக முடியும் ஒரு குரூப்பில். இதே டெலகிராமில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பேர் வரைக்கும் நீங்கள் ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ ஒரு நியூஸை நீங்கள் அப்படி போடுறீங்க அப்படின்னா, ஒரு போஸ்ட்டை போடுறீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ரெண்டு லட்சம் பேருக்கும் உடனே பார்வைக்கு போகும் பாருங்க.
ஆக்சுவலாக இதனால தான் பல நாடுகளோட அரசாங்கங்களும் டெலகிராமுக்கு எதிராக திரும்பிச்சு. யோ, நீ வேற ஒரு குரூப்பை கிரியேட் பண்ணி இவ்வளோ பேர் மெம்பர்ஸ் ஆகலான்னு சொல்கிற, இதனால் நிறைய வதந்திகள் உடனே பரவிடையா. அதாவது நடக்காத ஒரு விஷயத்த எவனோ ஒருத்தன் ஃபோட்டோஷாப்பில் சித்தரித்து வெளியிடுவான், அதை நடந்ததை எல்லாருமே நம்புவாங்க. இதுக்கப்புறம் அது சோஷியல் அண்ட்ரெஸ்ட்டுக்கு வழிவகுக்கலான்னு நிறைய நாடுகள் போர்க்கொடி தூக்குச்சு. இந்த போர்க்கொடி தூக்குற நாடுகள் மிக முக்கியமாக முன் வச்ச குற்றச்சாட்டுகள் இதுதான். இந்த கான்ஸ்பிரசி தியரிஸ் இருக்குல்ல, இது நிறைய பரவ ஆரம்பிச்சிடும் இந்த டெலிகிராம் குரூப்ஸால அப்படின்னாங்க. ரெண்டாவதா நியோ நாசி. இந்த நாசிக்கள் இல்லாத உலகம் தான் அமைதிக்கான உலகம்னு உலக நாடுகள் நம்பிக்கிட்டு இருக்கு. ஆனால் நாசியோட கொள்கைகள் எல்லாத்தையும் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு கொண்டு வர மாதிரி தான் நிறைய பதிவுகள் சுற்றிக்கிட்டு இருக்கு. அது உன்னோட பிளாட்ஃபார்ம் காரணமாக இருக்குன்னு ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது குற்றச்சாட்டு பிடோஃபிலிக்குங்க. அதான் அந்த குழந்தைகள் சார்ந்த இச்சை எண்ணம் கொண்டிருப்பானுங்களே அந்த நபர்கள் சார்ந்து, அதை போல் தாட் ப்ராசஸ் நிறைய பேரை தூண்டு வைக்கிற மாதிரி இந்த பிளாட்ஃபார்ம் அமையுதுன்னு. நாலாவதா பயங்கரவாதம் சம்பந்தமான நிறைய கான்டென்ட்டு யூடியூப்ல அது போல் கான்டென்ட் வந்தால் உடனே தூக்கிடுவாங்க, சேனல் டெர்மினேட் பண்ணுவாங்க. ஆனால் டெலகிராமில் இது போல் கான்டென்ட் வருதுன்னா யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இவ்வளோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நீ ஒழுங்காக உன்னோட ரூல்ஸ் எல்லாத்தையும் மாற்றுன்னு டெலகிராமை பல நாடுகள் கண்டிச்சுது. ஆனால் சில நாடுகள் மட்டும் தான் ஆக்ஷன் எடுத்துச்சு, பல நாடுகள் எடுக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடியே சில பஞ்சாயத்துகள் இருக்குது இந்த டெலிகிராம் சார்ந்து, அதை பற்றியே சொல்கிறேன். அதிலும் குறிப்பாக ஜெர்மனி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் என்ன ஆகுது, நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்பில் சொல்கிறதா இருந்தா இவ்வளோ பணத்தை அபராதமாக விதிக்குது ஜெர்மனி அரசாங்கம். யாருக்கு? டெலகிராமுக்கு. என்ன தெரியுமா காரணம்? இந்த ஜெர்மன் லா இருக்குல்ல, ஜெர்மானிய சட்டம், இதை நீங்கள் சுத்தமாக மதிக்கிறதே கிடையாது. நீங்கள் பாட்டுன்னு இஷ்டத்துன்னு ஏதேதோ பண்ணிட்டு இருக்கீங்க இந்த ஆப்பை வச்சுக்கிட்டு. ஆனால் இங்கே அதனால் சோஷியல் அண்ட்ரெஸ்ட் ஏற்படுற நிலைமை ஏற்படுது. எங்கள் சட்டத்தை மதிக்காத நீங்கள் இங்கே பிஸ்னஸ் பண்ணால் என்ன, பண்ணலாம் என்ன, ஸோ அபராதம் நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா இது வரைக்கும் பண்ண அஃபென்ஸ்களை தான் கட்டிட்டு போங்க அப்படின்னாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கூத்து நடந்துச்சுங்க. பிரேசில் அரசு இருக்குல்ல, அவங்க சஸ்பெண்ட் பண்ணாங்க இந்த டெலிகிராம் ஆப்போட சர்வீஸை. இதுக்கு என்ன காரணம்னா, நியோ நாசி ஆக்டிவிட்டியை நீங்கள் அதிகமாக ஊக்குவிக்கிறீங்க உங்களோட பிளாட்ஃபார்மில், ஸோ நீங்கள் இங்கே பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு இவங்க ஒரு முட்டுக்கட்டை போட்டாங்க. டெலிகிராம் சிஇஓனா யார், டெலகிராம்னா என்ன, எப்படி கைது நடந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோமா. அடுத்து ஒரு புதிய புயலும் கிளம்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் தெரிஞ்ச எல்லாருக்குமே ஒரு விஷயம் பேசிக்காக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அதாவது அமெரிக்கா தலைமையில் மேற்குலக நாடுகள், ரஷ்யா தலைமையில் நிறைய நாடுகள் இந்த பக்கம். இந்த ரெண்டு தரப்புக்கும் மையத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை சொல்லலாம். அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு முழு முதல் சப்போர்ட்டு. இஸ்ரேல் அமெரிக்காவுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, அமெரிக்கா இஸ்ரேலுக்காக என்ன வேணாலும் செய்யும். ஸோ ரஷ்யாவையும் இஸ்ரேல் எந்த நேரம் வேணாலும் பகைக்கும் அமெரிக்காவுக்காக. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மொசாட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த உலகத்திலேயே ரொம்ப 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 திறன் வாய்ந்த ஒரு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சின்னு சொல்லுவாங்க. உளவு அமைப்பிலே அதுதான் டாமினன்ட்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட மொசாட் ஆப்ரேஷன் தான் இந்த கைதில் நடந்திருக்கு. மொசாட் உளவாளியா இந்த பொண்ணு இருக்கலாம்னு ஒரு புதிய அசம்ஷன். இந்த பொண்ணு யாருன்னு தெரியலையா? சொல்கிற மக்களே, இப்போ துரவ் கைதானார் பார்த்தீங்களா? இந்த பிரைவேட் ஜெட்டில் வந்து அந்த பிரான்ஸில் இருக்க அந்த பாரிஸ் ஏர்போர்ட்டில் அந்த பிரைவேட் ஜெட்டில் துரவ் கூட இவங்களும் வந்திருக்காங்களாம். இவங்க பேர் ஜூலி பாபிலோவா. ஆக்சுவலாக இவங்க தான் மொசாட்டோட உளவாளியாக செயல்பட்டு இவர் வர்ற விஷயங்கள் எல்லாத்தையும் போட்டு கொடுத்து ஆதாரத்தை திரட்டி கைதுக்கு காரணகர்த்தாவாக இருந்திருக்காங்கன்னு ஒரு பெரும் குற்றச்சாட்டு. இல்லை இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, Mossad ஸ்பைன்னு யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு இவங்களே சேர்த்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இந்த பிரெஞ்சு போலீஸ்னு இன்னொரு ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருக்கு. எதுக்கு ப்ரோ தேவையில்ல மொசாட் ஸ்பைலாம் உள்ளே எழுதுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவோட பேர் சொல்கிற ஒரு படைப்புனே சொல்லலாங்க. சிஇஓ பற்றி மட்டும் நான் சொல்லலை, அந்த டெலகிராமே சேர்த்து தான் சொல்கிறேன். யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, அவர் எதனா நாட்டு மக்களுக்கு விஷயம் சொல்லணும், ஏதோ முக்கியமான செய்தியை பரிமாறணும்னாலும் அவர் யூஸ் பண்ணுறது டெலகிராமை தான். ஸோ இது ஒரு கருத்து பரிமாற்றம் சார்ந்த ஒரு மிகப்பெரிய தளம். இது பிரேக் ஆனாலே சர்வதேச அரசியலை, குறிப்பாக ரஷ்யா யுக்ரைனை பேஸ் பண்ண அரசியல் ஒரு புதிய மாற்றம் கூட ஏற்படலாம். சாதாரண ஆப்புன்னு நாம நினைப்போம், ஆனால் அதுக்கு பின்னாடி நிறைய ஆப்புகளை பல கண்ட்ரி சார்ந்து வைக்க முடியும். இந்த ஜூலி வேபிலோவை பற்றி சொல்லணும்னா இருபத்தி நாலு வயசுங்க உங்களுக்கு. இந்த கிரிப்டோ இருக்குல்ல, இது சார்ந்து பயிற்றுனராக இருக்காங்க. அண்ட் ஸ்ட்ரீமர் ஃப்ரம் துபாயாவும் கருதப்பட்டு இருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கேம் அடிக்டராங்க. எப்போ பார்த்தாலும் கேமிங் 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 தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா. இன்ஸ்டாவில் இவங்களோட ஃபாலோவர்ஸ் கவுண்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்துக்கு மேலே இருக்காங்க. இவங்க இங்கிலீஷ், ரஷ்யன், ஸ்பானிஷ், அரபிக் இந்த நான்கு மொழிகளையும் சரளமாக பேசக்கூடிய திறன் கொண்டவங்க. துரவ் இருக்கார்ல, இவர் கூட பல இடங்களுக்கு, குறிப்பாக கிர்கிஸ்தானில் அவங்க போயிட்டு எடுத்த அந்த புகைப்படங்கள்லாம் அந்த டைமில் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு, பேசப்பட்டுச்சு. இவங்க தான் துரவோட கேர்ள் ஃப்ரெண்டா அப்படி இப்படின்னு நிறைய பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட இவங்க தான் இப்போ அரெஸ்ட் ஆகிறப்ப கூட சேர்ந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். துரவ் மீதான குற்றச்சாட்டுகள் எல்லாமே நிரூபிக்கப்பட்டு ஆதாரங்களோடு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா பிரெஞ்சு சட்டப்படி இருபது வருஷங்கள் வரைக்கும் ஜெயிலு. ஒன்று இது நடக்கணும், அப்படி இல்லையா சர்வதேச அரசியல் அழுத்தம் காரணமாக இவரை உடனடியாக விடுதலை பண்ணணும். அப்படி இதுவும் இல்லையா ஜெயிலுக்குள்ளே ஏதோ ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு செய்தி ஒன்று வெளியே பிரேக் ஆகும். இந்த மூணுத்துல எது நடக்க போக தெரியல, எதிர்பார்ப்போம். இந்த ஒரு கைதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.